4ஆம் வசனத்திலிருந்து அந்த டாலிடாட் ஆரம்பிக்கிறது என்று சொல்லலாம். நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம் அல்லவா, அந்த டாலிடாட் ஆரம்பிக்கிறது என்று சொல்ல முடியும். தேவனாகிய கர்த்தர் பூமியையும் வானத்தையும் உண்டாக்கிய நாளிலே, பாருங்க இந்த இடத்துல எல்லாம் அழகாக சொல்லியிருக்கிறான். தேவனாகிய கர்த்தர் பூமியையும் வானத்தை உண்டாக்கின காலத்திலேன்னு சொல்லியிருக்கலாம். If it is a long period, அவர் என்ன சொல்லியிருக்க முடியும்? காலத்திலேன்னு சொல்லியிருக்கலாம். பட் நாளிலே என்று சொல்லும்போது it include 6 days. இந்த இடத்துல வருகிற நாள் என்பது 6 நாட்களை உள்ளடக்கிய நாட்களாக வருகிறது. நாளிலே வானமும் பூமியும் சிருஷ்டிக்கப்பட்ட வரலாறு இவைகளே, டாலிடாட் இவைகளே. ஆகவே ஆண்டவர் வானத்தையும் பூமியையும் 6 நாட்களிலே படைத்தார் என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறது. இதில் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, அது இந்த இடத்துல சொன்னால் நலமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சில அறிஞர்கள் ஒரு கருத்தை வைக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே ஆரம்பத்தில் JEDP என்கிற ஒரு கருத்தை படித்தோம். அதை படிக்கும்போது முதல் அதிகாரத்தில் உள்ள படைப்பு கோட்பாட்டுக்கு அல்லது படைப்பு செயலுக்கும் ரெண்டாம் அதிகாரத்தில் வருகிற படைப்புக்கும் ஏராளமான வேறுபாடு இருக்கிறது. ஆகவே இந்த 2 அதிகாரங்களையும் 2 பேர் எழுதினார்கள், 2 வெவ்வேறு காலங்களில் எழுதினார்கள்ங்கிற ஒரு கோட்பாடு இருக்கிறது. அதான் JEDP என்கிற கோட்பாடெலாம் நம்ம படித்தோம். ஆனால் இந்த வசன பகுதிகளை நுட்பமாக எபிரேய மொழியில் ஆராய்ந்த அறிஞர்கள் என்ன சொன்னாங்கன்னா, மேலோட்டமாக பார்த்தால், நல்லா பாருங்க, தமிழில் நான் சொல்றேன், மேலோட்டமாக பார்த்தால் வேறுபாடு போல தெரியும், நுட்பமாக பார்த்தால் வேறுபாடு இல்லை. மேலோட்டமாக பார்த்தால் வேறுபாடு போல தெரியும், நுட்பமாக பார்த்தால் வேறுபாடு இல்லை என்று அநேக அறிஞர்கள் சொல்கிறாங்க. சரி, அப்படியானால் அடுத்த ஒரு கேள்வி, எதற்கு 2 படைப்பின் விவரணைகள் அல்லது எதற்காக முதல் அதிகாரத்திலும் ரெண்டாம் அதிகாரத்திலும் படைப்பை குறித்ததான செய்திகள் வருகின்றன? அதற்கு ஒரு அறிஞர் மிக அழகான பதிலை சொல்றாரு. எபிரேய மொழியுடைய ஒரு சிறப்பம்சம், இதை நான் உங்கள்கிட்ட இதுவரை சொல்லியிருக்கிறேன்னா என்னன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு சிறப்பம்சம் உண்டு. நம்ம தமிழ் மொழிக்கு ஒரு சிறப்பம்சம் உண்டு, ஆங்கில மொழிக்கு ஒரு சிறப்பம்சம் உண்டு, நீங்கள் இருக்கிற நாட்டில் இருக்கிற மொழிக்கு ஒரு சிறப்பம்சம் இருக்கும். ஒவ்வொரு மொழிக்குமே யுனிக்னஸ் இருக்குது இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம தமிழ் மொழியில் நம்ம வணக்கம்னு இப்படி சொல்கிறத நீங்கள் எந்த மொழியிலையும் மொழிபெயர்க்க முடியாது.
to that correct meaning. அந்த சரியான பொருளோடு நீங்கள் மொழிபெயர்க்கவே முடியாது, எந்த மொழியிலும் மொழிபெயர்க்க முடியாது. அதுபோல தான் ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு சிறப்பம்சம் இருக்கிறது. அதில் குறிப்பாக எபிரேய மொழியோட ஒரு சிறப்பம்சம் என்னென்னா, ஒருவேளை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், it is a vivid லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க. விவிட் லாங்குவேஜ்னா எதையும் அதிகமாக விவரித்து சொல்கிறதான ஒரு பண்பு அதுக்கு உண்டு. அடுத்ததாக அந்த மொழிக்கு இன்னொரு சிறப்பம்சம் அல்லது பேச்சு வழக்கில் இன்னொரு வழக்கு என்னென்னா, ஒரு கருத்தை வலியுறுத்துவதற்கு அதை இரண்டு முறை சொல்லுவாங்க. அது என்னன்னா, இப்போ பாருங்க, இயேசு கிறிஸ்து அடிக்கடி தான் பயன்படுத்துகிறார். வெரிலி வெரிலி ஐ சே என்று, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா அதை அழுத்தி சொல்வதற்கு அடையாளம், எம்பாட்டிக் லாங்குவேஜ். அல்ல நம்ம ஊரில் நம்ம பேசுவோம்ல, நான் அடித்து பேசுகிறேன், சத்தியமாக பேசுகிறேன்னு சொல்கிறது நம்முடைய பேச்சு வழக்கு. இந்த எபிரேயர்கள் சத்தியமாக பேசுகிறேன்னு சொல்ல மாட்டாங்க, நான் அடித்து பேசுகிறேன்னு சொல்ல மாட்டாங்க, நான் வலியுறுத்தி பேசுகிறேன்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்கு பதில் அந்த உண்மையான செய்தியை வலியுறுத்துவதற்கு அவர்கள் செய்கிற மெத்தட் என்னென்னா, அதை இரண்டு முறை சொல்லுவாங்க. ஒரு காரியத்தை வலியுறுத்தி சொல்வதற்கு அவங்க கொண்டிருக்கிற முறை என்னென்னா, they speak double time, twice, ரெண்டு முறை அதை சொல்லுவாங்க. ஆகவே முதல் அதிகாரத்திலையும் படைப்பை கூறி ரெண்டாம் அதிகாரத்திலையும் படைப்பை மோசே எழுதுகிறார் என்றால், படைப்பு எவ்வளவு முக்கியமானது, படைப்பு எவ்வளவு சிறந்தது என்பதை வலியுறுத்துவதற்காக, மேலும் தேவன்தான் இவைகளை படைத்தார் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் அவர் இந்த மெத்தட் அடாப்ட் பண்ணாரே தவிர, முதல் அதிகாரத்தில் இருக்கிற படைப்பும் ரெண்டாவது அதிகாரத்தில் படைப்பும் வேறு வேறு நபர்கள் எழுதினது அல்ல. ரெண்டு படைப்பின் செய்தியையும் மோசே தான் எழுதினார். ஆனால் ஒன்றை ஒன்று கூடுதல் தகவலை தருகின்றன. அது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்கல்ல, காம்ப்ளிமெண்ட்ரி ஆர் சப்ளிமெண்ட்ரி என்று சொல்லுவாங்க. அப்படின்னா ஏற்கனவே சொல்லப்பட்ட ஒன்றுக்கு கூடுதல் தகவலை தருவதா காம்ப்ளிமெண்ட்ரி அல்லது சப்ளிமெண்ட்ரி. நம்ம சில அந்த நீங்கள் இருக்கிற நாட்டில் இருக்குதா என்னன்னு தெரியாது, இங்கே சொல்லுவாங்கல்ல சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே எழுதின ஒரு எக்ஸாமுக்கு சப்ளிமெண்ட்ரியாக கொடுக்கிறது, துணையாக கொடுப்பது என்று கருதலாம். ஆகவே முதல் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட படைப்பின் செயல்களை மேலும் விரிவாக்குவதற்கு, வலியுறுத்தி சொல்வதற்கு தான் ரெண்டாம் அதிகாரத்தில் படைப்பு பற்றி எழுதுகிறார். ஆகவே இது ரெண்டு பேர் எழுதினதல்ல, ஒரே மனிதர் எழுதினதுதான், ஒரே மனிதனுக்கு தேவர் வெளிப்படுத்தினதுதான்.
படைப்பை தேவன் படைத்தார் என்பதை வலியுறுத்துவதற்கு இந்த முறையை ஆண்டவர் கையாண்டார் அல்லது மோசே கையாண்டார். ஆகவே இது ரெண்டும் ரெண்டு படைப்புகள் அல்ல, ரெண்டும் ஒரே படைப்பு தான். ஏன்னா நீங்கள் ஒருவேளை பலரை சந்திப்பீங்க. இன்றைக்கி கிறிஸ்தவ உலகத்தில் எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. நான் ஒரு முறை ஒரு 11ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு பையனை பார்த்தேன். அவன் ஒரு பெரிய சபையில் உள்ள பையன்தான். அவன் என்கிட்ட சொல்கிறான், அங்கிள் உங்களுக்கு தெரியாது, முதல் அதிகாரத்தில் உள்ள படைப்பு வேறு, ரெண்டாம் அதிகாரத்தில் உள்ள படைப்பு வேறு, ரெண்டும் எழுதுனது வேறு அப்படின்னு கேட்டு சொன்னான். எனக்கு ஆச்சரியமாக இருந்து நான் அப்போ கேட்டேன், தம்பி உனக்கு இது யார் சொல்லி தந்தான்? அவன் சொன்னான், எங்கள் பாஸ்டர் தான் சொல்லியிருந்தார். ஆகவே இந்த அதிகாரம் 1லையும் 2லையும் இருக்கிற படைப்பு செய்தி வெவ்வேறு, இது ரெண்டு பேர் எழுதினார் என்பதை இன்றைக்கு அநேக போதகர்கள் தங்களுடைய சபையில் உள்ள இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க, பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. ஆகவே சிலர் வேளை நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சபையில் உள்ள பிள்ளைகள் அல்லது புற கிறிஸ்தவர்கள் நம்மளை வந்து கேட்கலாம். அப்போ நம்ம சொல்ல வேண்டிய பதில், இதை படைத்தது 6 நாளில் தான், ஒருவர் தான் இதை எழுதினது. ஆனால் எபிரேய மொழியுடைய சிறப்பம்சம் என்னவென்றால், ஒரு செய்தியை இருமுறை சொல்லி அதனுடைய முக்கியத்துவத்தை காட்டுவார்கள், அல்லது அதை சிறப்பித்து காட்டுவார்கள், அதை வலியுறுத்தி காட்டுவார்கள். அந்த முறையிலே இது 2 முறை எழுதப்பட்டுள்ளது. மேலும் சற்று கூடுதல் தகவல்களும் 2ஆம் அதிகாரத்திலே சேர்க்கப்பட்டுள்ளன. மற்றபடி இது ரெண்டு படைப்பு செய்திகள் அல்ல, ஒரே படைப்பை 2 முறை சொல்லி அதை சிறப்பிக்கிறார்கள் என்று நாம் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். சரி, இனி 5வது வசனத்தில் அந்த படைப்பை குறித்து மேலும் விவரங்கள் வருகின்றன. நிலத்தினுடைய சகலவித செடிகளும் பூமியின் மேல் இன்னும் உண்டாகவில்லை, நிலத்தினுடைய சகலவித பூண்டுகளும் இன்னும் முளைக்கவில்லை. பாருங்க, இந்த வசனத்தில் பாருங்க, இங்கேயும் அந்த டபுள் ட்வைஸ், ஒரே காரியத்தை ட்வைஸ் சொல்றது இருக்குது. பாருங்க, நிலத்துண்டே சகலவித செடிகளும் பூமியின் மேல் இன்னும் உண்டாகவில்லை, அதே போதும். ஆனால் அதை மேலும் வலியுறுத்ததுக்கு என்ன சொல்றாரு? நிலத்துண்டே சகலவித பூண்டுகளும் இன்னும் முளைக்கவில்லை, ரெண்டும் ஒன்று தான். அப்போ ஒரே செய்தியை 2 முறை சொல்லி வலியுறுத்துறாங்க. இதே போல தான் 1ஆம் அதிகாரத்தில் சொன்ன படைப்பையும் 2ஆம் அதிகாரத்தில் சொன்ன படைப்பையும் வலியுறுத்துவதற்காக சொன்னார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து படிக்கும்போது ஏன் முளைக்கலன்னு ஒரு கூடுதல் தகவல் தருகிறாரு. ஏனெனில் தேவனாகிய கர்த்தர் பூமியின் மேல் இன்னும் மழையை பெய்ய பண்ணவில்லை, நிலத்தை பண்படுத்த மனுஷனும் இருந்ததில்லை. என்னது? நிலத்தை பண்படுத்த மனுஷனும் இருந்ததில்லை. அப்படின்னா என்ன? இன்னும் மனுஷனே இல்லைன்னு அர்த்தமா? இப்போ இந்த கண்டிஷன் எதை சொல்லுன்னா, படைக்கப்பட்ட ஒரு சில நாட்களிலே 5வது நாளுக்கு 6ஆம் நாளுக்கு முன்பு இருந்த நாட்களை சொல்கிறது.
அதைத்தான் அது சொல்லுது. சரியா? ஆறாம் வசனம், அப்பொழுது மூடுபனி பூமியிலிருந்து எழும்பி பூமியெல்லாம் நனைத்தது. அது இன்னும் மழை பெய்யலை. மழை பெய்யாமல் எப்படி பூமியில் செழித்து வளரும்? அதான் அருமையான மாய்ஸ்சர். நீங்கள் இருக்கிற யூரோப் நாடுகளில் அந்த உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை. அந்த எப்போவுமே அந்த குளிர் பிரதேசங்கள் அந்த மாதிரி இருக்கும். ஆக ஆண்டவர் இந்த பூமியில் மழை பெய்யவில்லை, ஆனால் நதிகள் ஓடுகின்றன, மாய்ச்சர் இருக்குது. அதுவே அந்த பூமியில் உள்ள தாவரங்கள் முளைத்து எழும்பி வருவதற்கு போதுமானதாக இருந்தது. அதனால தான் அந்த மழை பெய்யாததான் நம்ம படிக்கும்போது நோவா காலத்திலே மழை பெய்தது. அதனால தான் நோவா காலத்திலே மழை பெய்து உலகம் அழியும்னு சொன்னபோது அன்றிருந்த மக்கள் நம்பலை. காரணம் என்னென்னா, அதுவரை உலகத்திலே ஆண்டவர் மழை பெய்யவே வைக்கவில்லை. எல்லாமே இவ்விதமாக இந்த பனி பெய்துதான் அல்லது மூடு பனி எழும்பிதான் பயிர்கள் விளைந்து கொண்டிருந்த என்பதை நாம் பார்க்கின்றோம். அடுத்த ஏழாம் வசனம், தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்மானான். இந்த இடத்துல ரொம்ப முக்கியமானது நம்முடைய மனிதனுடைய காம்போசிஷன் அல்ல, நம்முடைய சரீரம் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டது. ஃப்ரம் the டஸ்ட்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு கேள்வி, அப்போ வெறும் டஸ்ட்டு தானா நம்ம? இல்லை, மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டோமே தவிர மண்ணாகிய நம்மிலே தேவன் ஒரு விசேஷித்த செயலை செய்தார். அதை தான் அந்த வசனம் சொல்லுது, அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்மா ஆனான். இந்த இடத்துல இந்த ஜீவாத்மாங்கிற வேர்டுக்கு எபிரேய மொழியில் இருக்கிற வார்த்தையை அவங்க என்ன சொல்றாங்கன்னா நெஷாமாங்கிற வார்த்தையில் சொல்றாங்க. இந்த வார்த்தைக்கு பல அர்த்தம் இருக்கிறது. ஆவி என்றும் பொருள் கொள்கிறார்கள், மூச்சு பிரெத் என்றும் பொருள் கொள்கிறாங்க, ஜீவாத்மா என்றும் பொருள் கொள்கிறார்கள். ஆனால் இங்கே அது காற்று மூச்சு என்கிற பொருளில் அது பயன்படுத்தப்படவில்லை. It is used in a special way. தேவனுடைய தன்மை உடையவனாக, அதாவது ஒரு பக்கம் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டவன், மறுபக்கம் தேவனுடைய சில தன்மைகள் அவனுக்குள்ளாக இருந்து மனிதனை தேவன் படைத்ததே ஒரு விசேஷித்த படைப்பு. இப்போது சில வேளை அந்த படைப்பு கோட்பாட்டை நம்பாதவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நம்முடைய சரீரமும் நம்முடைய ஃபிசிக்கல் என்னது சரீரப்பிரகான தன்மைகளும் விலங்குகளுடைய தன்மைக்கும் நிறைய ஒற்றுமை இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மிருகத்துடைய மாம்சத்திலையும் நம்முடைய மாம்சத்திலையும் இருக்கிற சில பேசிக் இயக்கங்கள் என்று சொல்லுவோமே, ஃபங்க்ஷன்ஸ் ஆல்மோஸ்ட் சேம். அதனால தான் இந்த கடவுளை நம்பாதவர்கள் இந்த இயக்கங்களை ஒப்பிடுவாங்க. விலங்கு நடக்குது, நம்ம நடக்கிறோம். விலங்கு சாப்பிடுது, நம்ம சாப்பிடுறோம். விலங்கு மூச்சு விடுது, நம்ம மூச்சு விடுறோம். இப்படி ஒப்பிடுறாங்க. ஆனால் தேவன் இந்த மனிதனுக்குள், இந்த மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட மனிதனுக்குள் தேவன் ஒரு விசேஷித்த செயலை ஆற்றினார். ஹிப்ரத், அவருடைய நாசியை, அவருடைய ஆவியை நம்மிலே ஊதினார் என்பது இந்த கடவுளை நம்பாதவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் நாம் தேவனுடைய வார்த்தையை நம்பும்போது விலங்குகளுக்கு நமக்கு இருக்கிற அந்த அடிப்படை வேறுபாடை புரிய வேண்டும். நம்முடைய இயக்கங்கள் அல்லது இயக்க விதிகள் ஒன்று போல இருக்கலாம், ஆனால் நாம் படைக்கப்பட்ட முறை வேறு. மீண்டும் சொல்கிறேன், விலங்குகளுக்கும் நமக்கும் இருக்கிற இயக்க விதிகள் ஒன்றாக இருக்கலாம், ஆனால் நாம் படைக்கப்பட்ட முறை வேறு. நாம் மிருகங்களை விட மேலானவனாய் படைக்கப்பட்டோம். அதான் ஆண்டவராக இயேசு சொல்றாரு, அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா. God created human being in a special manner. ஆதாமை விசேஷமாய் உருவாக்கினார். அதில் இன்னொன்று, மண்ணினாலே உருவாக்கினார். அதில் படிக்கும்போது நம்முடைய சரீரத்தை பகுப்பாய்வு செய்வோம்னா, நம்முடைய சரீரத்தில் கால்சியம், பொட்டாசியம், மேங்கனீஸ், தாமிரம், என்னென்ன உலோகங்கள் இருக்கிறதோ எல்லா உலோகமும் நம்முடைய சரீரத்தில் இருக்கிறது. இந்த அனைத்து உலோகங்கள் தான் மண்ணில் இருக்கிறது. இது ஒரு பெரிய சான்று. மனிதன் மண்ணிலிருந்து, மனிதனை மண்ணிலிருந்து ஆண்டவர் உருவாக்கினார் என்பதுக்கு இது பெரிய சான்று. சரியா? அதை நாம் மறந்துவிடக்கூடாது. அடுத்தது, தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். இப்போ ஒரு கேள்வி, இந்த கிழக்கை எந்த இடத்திலிருந்து அளவிடுவது? இந்த கிழக்கை கிழக்கே என்று சொல்றாரு. ஆகவே இதற்கு பல புஸ்தகங்களை பார்த்த பின்பு யாருமே அதுக்கு பர்டிகுலராக பதில் கொடுத்த மாதிரி தெரியலை. நான் நினைக்கிறேன், ஒருவேளை மோசே இவர்களை வாக்குத்தத்த தேசம் என்று சொல்றார்கள் அல்லவா, அந்த வாக்குத்தத்த தேசத்தை மனதில் கொண்டு அதற்கு கிழக்காக இந்த இடத்தை குறிப்பிட வேண்டும் என்று கருதலாம். ஏனென்றால் மற்றுள்ள அனைத்தும் அதுக்கு பொருந்தி வருகிறது. கீழே உள்ளதை நாம் படிக்கும்போது நமக்கு தெரியும். ஆகவே கிழக்கு என்பது மோசே எழுதின காலத்திலே வாக்குத்தத்த தேசத்தின் நிலப்பரப்பு அவருக்கு தெரியும். ஆகவே இந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு கிழக்கு பகுதியில் ஏதேன் இருந்தது. எப்போ இருந்தது? அக்காலத்தில் இருந்தது. அதான். அடுத்தது, தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். இந்த வைத்தாருங்கிற வார்த்தையை கூட சில அறிஞர்கள் சொன்னாங்க, He placed them very carefully, அதாவது ரொம்ப கருணையோடும் இரக்கத்தோடும் கொண்டு அந்த இடத்தில் அவர்களை வைத்தார், அல்லது நடமாட வைத்தார், வாழ வைத்தார். சும்மா தூக்கி பொத்துன்னு போட்டாருங்க அந்த பொருள் அல்ல. மிகச்சிறந்த கருணையோடு அன்போடு அவர்களை அங்கே கொண்டு பாதுகாப்பாக வைத்தார் என்கிறதான் அதனுடைய பொருளாக சில அறிஞர்கள் அதை பார்க்கிறார்கள். அது எனக்கும் அது நல்ல ஒரு கருத்தாக படுகிறது. 9ஆம் வசனம், தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலவுமான சகல விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார். இப்போ இது எந்த நாள் முளைச்சது? மீண்டும் எப்போது செடி கொடிகளெல்லாம் முளைக்க வந்தனோ அந்த நாள் தான் முளைச்சது. ஆதாம கொண்டு வச்ச பின்பு முளைச்சதுன்னு இல்லை, அதற்கு முன்பாகவே அந்த செடிகள் அங்கே முளைத்து வந்தாகிவிட்டது என்றுதான் கருதலாம். அடுத்ததுக்கு 10ஆம் வசனம், தோட்டத்துக்கு தண்ணீர் பாயும்படி ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடி அங்கே இருந்து பிரிந்து 4 பெரிய ஆறுகளாயிற்று. முதலாம் ஆற்றுக்கு பைசோன் என்று பெயர். அது ஆவிலா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும். அவ்விடத்திலே பொன் விளையும். அந்த தேசத்தின் பொன் நல்லது. அவ்விடத்திலே பிதலாகும் கோமேதக கல்லும் உண்டு. இரண்டாம் ஆற்றுக்கு கீகோன் என்று பெயர். அது எத்தியோப்பியா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும். மூன்றாம் ஆற்றுக்கு இதெக்கேல் என்று பெயர். அது அசீரியாவுக்கு கிழக்கே ஓடும். நாலாம் ஆற்றுக்கு ஐப்ராத்து என்று பெயர். இப்படி 4 நதிகளை குறித்து அது சொல்கிறது. இதில் முதல் 2 நதிகளையும் சரியாக இன்றைக்கு அடையாளம் காண முடியவில்லை. ஏனென்றால் அதுக்கு அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நோவா காலத்தில் ஒரு பெருவெள்ளம் உண்டானதெல்லாம் அந்த காலத்தில் இந்த நதிகளுடைய போக்கு மாறி இருக்கலாம், ஆகவே அதை தெளிவாக சொல்ல முடியலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கும் யூப்ரட்டிஸும் டைகிரீஸும் இருக்குது. இந்த இதக்கேல் என்பதுதான் டைகிரீஸ்ன்னு சொல்கிறாங்க.
ஐப்ராத் என்பது யூப்ரட்டிஸ். ஆகவே இந்த ரெண்டு நதியும் இருக்கிறது. சிலர் வந்து நைல் நதியினுடைய ஒரு பகுதி தான் இது என்று சொல்கிறாங்க, இந்த 4ல் 1 என்று. ஆனால் அறிஞர்களுக்குள்ளாகவே அதில் ஒருமித்த கருத்து கிடையாது. ஆனால் நான் ஒரு முறை ஒரு புஸ்தகத்தை படிக்கும்போது அவர் என்ன சொல்லியிருந்தார் என்றால், இந்த ஏதேன் தோட்டம் இந்த யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் நதிகள் இணைந்து வருகிற ஒரு இடத்துல பெரும்பாலும் இன்றைக்கு இருக்கிற ஈரான் ஈராக்குடைய எல்லை பகுதிகளிலே அமைந்திருக்க வேண்டும் என்று சொல்றார். ஏன்னா ஒருவேளை அது சரியாக இருக்கலாம். ஏன்னா அங்கு அதுதான் நம்ம வாக்குத்தத்த தேசத்தை பார்க்கும்போது கிழக்கு பகுதியில் வந்திருக்கிறது. ஆகவே இன்றைக்கு இருக்கிற அந்த மொசபொட்டோமியா, பழைய மொசபொட்டோமியான்னு சொல்லுவோம். மொசபொட்டோமியா என்று சொல்லும்போது ஈராக்கு, ஈரான், அந்த அரபு தேசங்கள் இருக்கிற சில பகுதிகளை குறிக்கும். ஆகவே ஒருவேளை இது அந்த பகுதியில் தான் இந்த ஏதேன் தோட்டம் இருந்திருக்க வேண்டும். மற்றபடி அது வேறு எங்குமே இல்லை. தமிழ்நாட்டில் ஒரு ஆள் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாரு, ஏதேன் தோட்டம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்தேன்னு சொல்லிட்டு. சரியா? இன்னொரு ஆள் பிரசங்கம் பண்ணுறாரு, இலங்கையில் ஆதாம் பாதம்னு ஒரு இடம் இருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியலை, உங்களுக்கு தெரியலாம், அங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இன்னொரு தடவை ஒருவர் ஒரு செய்தி, ஒரு டிராக்ட் போட்டிருந்தார். அது என்னன்னா, பர்முடா ட்ரையாங்கிள்னு சொல்லுவாங்க இல்லை, கேள்விப்பட்டிருக்கீங்களா? பர்முடா ட்ரையாங்கிள் சொல்லுவாங்க. அந்த பர்முடா ட்ரையாங்கிளில் தான் ஏதேன் இருந்துன்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் நம்ம போக வேண்டிய தேவையில்லை. அது நிச்சயமாக வாக்குத்தத்த தேசத்துடைய கிழக்கு. வாக்குத்தத்த தேசம் என்றால் இன்றைக்கு இருக்கிற இஸ்ரேல் தேசத்துக்கு கிழக்கு பகுதியில் தான் இது அமைந்திருக்க வேண்டும். ஒருவேளை அந்த மெசொப்பொட்டேமியா பகுதிகள் இன்றைக்கு இருக்கிற ஈரான், ஈராக்கு, வேண்டுமென்றால் அரபு தேசத்தினுடைய ஒரு எல்லை பகுதிகளைச் சேர்ந்த ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். அந்த அர்மீனியன் மலைப்பகுதிகளுக்கு தெற்காக, அர்மீனியான்னு சொல்லல, அர்மீனியா மலைப்பகுதிகளுக்கு தெற்காக ஈரான், ஈராக்கெல்லாம் அந்த கூடுகிற பகுதியிலே இருக்க வேண்டும் என்று ஒரு அறிஞர் சொல்கிறாரு. ஏன்னா அதுக்கு அவர் சொல்கிற ரீசன் என்னென்னா, இந்த யூப்ரட்டிஸ் டைகிரஸ் நதி அதுக்கு பக்கத்தில் ஓடுது. வேறு பைபிளில் சொல்லப்பட்டுள்ள சில அடையாளங்கள் வேறு அந்த பகுதியில் இருப்பதாக சொல்றார். ஆகவே அவருடைய கருத்து ஒருவேளை அந்த பகுதியாக இருந்திருக்கலாம். ஆனாலும் அவர் அதை அறுதியிட்டு சொல்ல முடியவில்லை. ஏன் அறுதியிட்டு சொல்ல முடியவில்லை என்றால், இந்த நோவா கால பெருவெள்ளத்திலே ஏதேன் எங்கே இருந்தது என்பது அழிந்தே போனது. ஆகவே அதை நம்ம இன்றைக்கு அதை ஆய்வு செய்து பிற்காலத்திலே யாராவது முடிவுக்கு வருகிறார்களா என்று தெரியாது. ஆனால் இன்று வரை அது எந்த இடம் என்று யாராலும் தெளிவாக சொல்ல முடியவில்லை. ஆகவே எந்த கருத்தை ஏற்றாலும் நாம் அதை கருத்தாக ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் எந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றால், ஏதேன் தோட்டம் இந்தியாவில் இருக்கிறது, ஏதேன் தோட்டம் இலங்கையில் இருக்கிறது, ஏதேன் தோட்டம் பர்முடா ட்ரையாங்கிள் இருக்கிறது என்பது ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. அதெல்லாம் அறியாமையுடைய வெளிப்பாடாக நாம் வைத்து கொள்ளலாம். சரி, அடுத்ததாக 15ஆம் வசனத்துக்கு வருவோம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். இந்த இடத்துல பாருங்க, இன்னும் மனிதன் விழவில்லை. இந்த இடத்துல மனுஷன் விழல. மனிதன் விழுவதற்கு முன்பாகவே அவனுக்கு ஒரு பணியை கொடுக்கின்றார். அதனால தான் சில அறிஞர்கள் அதை இவனமாக சொல்லுவாங்க, ஸ்பிரிச்சுவலைஸ் பண்ணும்போது. சிலர் அதை எப்படி சொல்லுவாங்கன்னா, மனுஷன் விழுந்தனால தான் இன்றைக்கி நம்ம வேலை செய்ய வேண்டிய நிலைமை வந்துன்னு சொல்லுவாங்க. அப்படி அல்ல, மனிதன் விழுவதற்கு முன்பாகவே அந்த தோட்டத்தை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். அவனுக்கு ஒரு வேலையை கொடுத்துட்டார். அதை இப்படி சொல்லுவாங்க, பணி செய்வதும், தமிழில் சொல்லி பணி செய்வதும் பணிந்து கொள்வதும் தேவன் விரும்புகிற ஒன்று. பணி செய்வதும் பணிந்து கொள்வதும் தேவன் விரும்புகின்ற ஒன்று. இந்த ரெண்டுமே சாபத்தினால் வந்தவைகள் அல்ல. ஏனென்றால் பாவத்தில் விழுவதற்கு முன்பாகவே ஆதாம் தேவனோடு சஞ்சரித்தான், தேவனோடு உறவோடு இருந்தான். பாவத்தில் விழுவதற்கு முன்பாகவே ஆதாம் வேலை செய்வதற்கான பொறுப்பை ஆண்டவர் கொடுத்து விட்டார். ஆகவே ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதன் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், கர்த்தர் கொடுத்த பணியை செய்ய வேண்டும். கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், கர்த்தர் கொடுத்த பணியை செய்ய வேண்டும். ஏன்னா இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, பணி செய்வதில் அவர்கள் நாட்டம் இல்லை, வேண்டாம் இருப்பாங்க, செய்வாங்க. அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தர் தான் நமக்கு இந்த பணியை தந்தார் என்கிற மன எண்ணத்தோடு பணி செய்வது மிகுந்த ஆசீர்வாதமானது. அடுத்தது 16வது வசனம், மிக முக்கியமான ஒரு வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷன் நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியை புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை புசிக்க நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். இந்த 16ஆம் 17ஆம் வசனத்தை நீங்கள் சில இறையியல் புஸ்தகத்தை என்றைக்காவது வாசித்தால் அல்லது இனிமேல் வாசிக்கும் போது கண்டுகொள்வீர்கள்.
அது ஏதேன் உடன்படிக்கைன்னு சொல்லுவாங்க, ஈடனிக் உடன்படிக்கை. தேவன் மனிதனோடு 7 உடன்படிக்கையை செய்தார். நல்லா புரிஞ்சுங்க, தேவன் மனிதனோடு 7 உடன்படிக்கை செய்தார். சில அறிஞர்கள் 8 உடன்படிக்கைன்னு சொல்லுவாங்க. இப்போது அந்த உடன்படிக்கைன்ற லிஸ்ட்டை உங்களுக்கு தாரேன், நீங்கள் வேண்டுமென்றால் எழுதி கொள்ளுங்க. ஏதேன் உடன்படிக்கை ஆதியாகமம் 2:16-17. ஏதேன் உடன்படிக்கை ஆதியாகமம் 2:16. ரெண்டாவது ஆதாம் உடன்படிக்கை ஆதியாகமம் 3:15. மூன்றாவது நோவாவோடு உடன்படிக்கை, நோவாவோடு உடன்படிக்கை ஆதியாகமம் 9:16. நான்காவது ஆபிரகாமோடு உடன்படிக்கை ஆதியாகமம் 12:1-3. ஐந்தாவது மோசேயோடு உடன்படிக்கை யாத்திராகமம் 19 அதிகாரம் குறிப்பாக 5ஆம் வசனம். ஆறாவது தாவீதோடு உடன்படிக்கை 2 சாமுவேல் 7:16. 2 சாமுவேல் 7:16. ஏழாவது புது உடன்படிக்கை எபிரேயர் 8:8 அல்ல எபிரேயர் 8ஆம் அதிகாரம் முழுவதும் எடுக்கலாம். இதில் சிலர் வந்து பாலஸ்தீன உடன்படிக்கைன்னு சொல்லுவாங்க, அப்படி 8 சொல்லுவாங்க. ஆனால் வேறு சில அறிஞர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, பாலஸ்தீன உடன்படிக்கை என்பது ஆபிரகாமுடைய உடன்படிக்கையுடைய விரிவாக்கம் தான். ஆக அதை சிறப்பான ஒரு தனி உடன்படிக்கையாக எடுக்க வேண்டிய தேவையில்லை என்று சில அறிஞர்கள் கருதுகிறாங்க. ஆக அதை தனியாக எடுத்தால் 8 உடன்படிக்கை வரும், அதை ஆபிரகாமுடைய உடன்படிக்கையோடு தொடர்புபடுத்தி பார்த்தா 7 உடன்படிக்கை வரும். ஆகவே அது அது ஒவ்வொரு இறையியல் பார்வையிலிருந்து வர வேண்டிய ஒன்று தான். 7 உடன்படிக்கை என்பது பெரும்பான்மையவர்கள் ஏற்றுக்கொண்டது. 8வது என்பது பாலஸ்தீன உடன்படிக்கை, அதை ஆபிரகாமுடைய உடன்படிக்கையோடு தொடர்புபடுத்தி பார்த்தால் 7 வருகிறது. இதை மட்டும் நம்ம புரிந்து கொண்டால் போதும். இந்த 7 உடன்படிக்கையில் முதல் 3 உடன்படிக்கைகளையும் உலகளாவியது, அதாவது உலகத்தில் உள்ள அனைவருக்கும் பொருந்தும். அடுத்து வருகிற 3 உடன்படிக்கையும் தேவன் இஸ்ரவேலோடு செய்தது. மீண்டும் 7வது உடன்படிக்கை முழு உலகத்தையும் கிறிஸ்துக்குள்ளே அவர் செய்வது. இப்படி புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த ஏதேன் உடன்படிக்கையுடைய சாராம்சங்கள் 5, அதை எழுதி கொள்ளுங்க. சந்ததியை பெருக்குதல், பலுகி பெருகுவாயினவர்கள்லாம் பலுகி பெருகுதல், உலகை ஆளுதல், உலகை ஆண்டு கொள்வாயின்னு ஆண்டவர் சொன்னார்ல, உலகை ஆண்டு கொள்ளுதல். மூன்றாவது உயிருள்ள விலங்குகள் பறவைகள் அனைத்தையும் ஆண்டு கொள்ளுதல். நான்காவது ஏதேனை பண்படுத்துதல். ஐந்தாவது நன்மை தீமை அறியத்தக்க கனியை விலக்குதல். ஆகவே இந்த ஏதேன் உடன்படிக்கையிலே இந்த 5 அம்சங்களும் இருக்கின்றன.